இந்தியா போன்ற வெப்பமான நாடுகள் மற்றும் மித வெப்ப நாடுகளில் அதிகமாக பரவும் காய்ச்சல் மலேரியா. இது ஒட்டுண்ணி மூலமாக பரவுகிறது. இந்த ஒட்டுண்ணி மூலம் மலேரியா காய்ச்சல் கண்ட ஒருவரை கொசு கடித்து அந்த கொசு மற்றவரை கடித்தால் அவருக்கும் மலேரியா காய்ச்சல் தொற்றிக்கொள்ளும். உடலில் அதிக வெப்பம், குளிர், தலைவலி, தசை அசௌகரியம் மற்றும் சோர்வு ஆகியவை இந்த நோயின் சில அறிகுறிகளாகும். மலேரியா காய்ச்சலுக்கு முறையான சிகிச்சை அளிக்காவிட்டால் அது மரணத்தை விளைவிக்கும். கொசு கடித்தால் மலேரியா பரவும். மலேரியா காய்ச்சலிலிருந்து விடுபட நோயை உண்டாக்கும் ஒட்டுண்ணி கிருமிகளை கொல்லும் குளோரோகுயின், மெஃப்ளோகுயின் அல்லது ஆர்டிமிசினின் அடிப்படையிலான கூட்டு சிகிச்சைகள் மூலம் மலேரியா எதிர்ப்பு மருந்துகளுடன் மலேரியா சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
அலுப்பினால் உண்டாகும் தலைவலி, ஜலதோஷம், இருமல், கை கால் உளைச்சல், வாய்வு வலி முதலியவைகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணி அஞ்சால் அலுப்பு மருந்து.